First one, find the area of the triangle whose vertices are minus three, five, five comma six and five comma minus two அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத நம்ம எப்படின்னு எடுத்துக்கணும், ஏவை எடுத்துக்கணும். ரெண்டாவது கொடுத்துருக்கிறது பியை எடுத்துக்கணும். தேர்டு கொடுத்துருக்கிறது சியாக எடுத்துக்கிட்டு ஏல வந்து இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னாகவும் இது எக்ஸ் டூ ஒய் டூவாகவும் இது எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீயாகவும் எடுத்துக்கிட்டோம்னா தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கிற இந்த cross multiplication method area of the ட்ரையாங்கிளுக்கு மெத்தடில் யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இருக்குன்றதுனால புரியுதுங்களா? Area equal to one by two இந்த மாடலஸ், அதாவது அப்சல்யூட் வேல்யூ போட்டுட்டு மைனஸ் த்ரீ ஃபைவ், அது எக்ஸ் ஒன் இது ஒய் ஒன் இல்லைங்களா? இது X one Y one, X ஒன்னுக்கு பதில் மைனஸ் த்ரீ ஒய் ஒன்னுக்கு பதில் ஃபைவை போட்டுக்கிறோம். பியில் பொறுத்த வரைக்கும் எக்ஸ் டூக்கு பதில் ஃபைவும் ஒய் டூக்கு பதில் சிக்ஸும் போட்டுக்கிறோம். சிக்கு பதில் ஃபைவுக்கு எக்ஸ் த்ரீயாகவும் மைனஸ் டூவை வந்து நம்ம ஒய் த்ரீயாகவும் போட்டுட்டு எதில் நம்ம தொடங்கணுமோ அதே வேல்யூவை மைனஸ் த்ரீ ஃபைவை திரும்பி எடுத்து எழுதிட்டு க்ளோஸ் பண்ணி அப்சல்யூட் வேல்யூவை க்ளோஸ் பண்ணிடுறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஹாஃப் அப்படியே எடுத்துகிட்டு அப்சல்யூட் வேல்யூ போட்டுட்டு இந்த டவுன்வோர்டு ஏரோ மார்க் கொடுத்துருக்கிறதெல்லாம் நெகட்டிவ் வேல்யூவாக நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது, பாசிட்டிவ் வேல்யூவாக கன்சிடர் பண்ணணும். புரியுதுங்களா? அதனால் அப்போது minus three into six five into minus two plus five into five அப்படின்னு போட்டுட்டு அடுத்தது மைனஸ் சைன் கீழே ஒன்று போட்டுட்டு ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் அப்போட ஏரோ மார்க்கெல்லாம் நெகட்டிவ் வேல்யூ. புரியுதுங்களா? அப்போது சிக்ஸ் இன்ட்டு ஃபைவ் அது six into five plus minus two into minus three அப்படின்னு நம்ம போட்டுட்டு அப்சல்யூட் வேல்யூ க்ளோஸ் பண்ணிக்கிறோம். One by two one by two அப்படியே போட்டுடுறோம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் போட்டுடுறோம். சிக்ஸ் த்ரீ சார் எயிட்டீன் வந்துடுது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வருது. ஃபைவ் டூ சார் டென், அப்போ மைனஸ் டென் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். Five five sir twenty five plus twenty ஃபைவ்னு போட்டுடுறோம். அடுத்து மைனஸ் சைனை போட்டுட்டு, ஏன்னா எக்ஸ் வேல்யூ எல்லாம் முடிஞ்சிடுச்சு, அடுத்து ஒய் வேல்யூக்கு தான் என்டர் பண்ண போகிறோம். Five five sir twenty five, six five sir thirty, minus minus plus two three sir six அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம எழுதி முடிச்சாச்சு. அப்சல்யூட் வேல்யூ க்ளோஸ் பண்ணிடுறோம். One by two one by two as it is இப்படியே போட்டுட்டு மைனஸையும் மைனஸையும் ஆட் பண்ணால் மைனஸ் டுவெண்ட்டி எயிட் கிடைக்கும். ப்ளஸ் இங்கே இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்து நம்ம போட்டுக்கிறோம். அதேமாரி இந்த மைனஸ் சைன் அப்படியே இங்கே இருக்கும். ரெண்டு ப்ளஸ் வேல்யூ ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் கிடைக்கும். அதோட ப்ளஸ் சிக்ஸை ஆட் பண்ணணும். அப்போ சிக்ஸை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு சிக்ஸ்டி ஒன் கிடைக்கிது. இந்த மைனஸ் சைனுக்கு மைனஸ் சைன் அப்படியே இருக்குது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்னால் மைனஸ் பண்ணணும். Subtract from the greater number to smaller number. Twenty எயிட்லேருந்து twenty five போயிடுச்சுன்னா மைனஸ் த்ரீ அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அப்போ one by two absolute value minus three minus sixty one absolute value close பண்ணுறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும், அப்சல்யூட் வேல்யூவை இன்னும் என்ன செய்யணும், வெளியில் தூக்கி போட்டுட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது அங்கே என்னது, minus three minus sixty one. இப்போ மைனஸ் மைனஸ்னால் ப்ளஸ்ஸு இல்லைங்களா? அப்போது சிக்ஸ்டி ஒன்னோட த்ரீ ஆட் பண்ணும்போது சிக்ஸ்டி ஃபோர் கிடைக்கும். அப்போ ஒன் பை டூ இன்டூ மைனஸ் சிக்ஸ்டி ஃபோரை சிம்பிளிஃபை பண்ணும்போது மைனஸ் தேர்ட்டி டூ கிடைக்கும். Absolute value minus thirty two. அந்த அப்சல்யூட் வேல்யூவோட ஃபங்க்ஷன் என்னென்ன? நெகட்டிவ் வேல்யூவாக இருந்தால் அது பாசிட்டிவ் வேல்யூ மாற்றணும் இல்லைங்களா? அதை தான் இங்கே area equal to thirty two square units அப்படின்றத நம்ம கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். அங்கே சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்கன்னா சென்டிமீட்டரோ இல்லை மீட்டர் கொடுத்துருந்தாங்கன்னா மீட்டரோ போடலாம். ஒன்றுமே கா கொடுக்கலன்னா காமனாக ஸ்கொயர் யூனிட்ஸ் அப்படின்னு போட்டுக்கிறோம். The area of the triangle thirty two square units அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.